குக்கே சுப்பிரமணியா கோயில் போயிட்டு வந்த, தர்மஸ்தலா போயிட்டு, எங்கேயுமே அங்க வந்து ஆகம விதிகளை கரெக்டா ஃபாலோ பண்றவங்க. நான் வந்து தயவு செஞ்சு நம்ம ஊர் கோயிலை பத்தி நான் பேச மாட்டேன். என்ன இங்க பாதி பேர் வந்து ஆகம விதினா என்னன்னு கூட தெரியாது. சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா? அதே உதயநிதி ஸ்டாலின் ஐயா வழி வைகுண்டர் வழிக்கு வந்து இதுக்கு போகும்போது ஏன் சட்டையை கேட்டு போர்வையை போத்திட்டு போனாரு? முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுளை நம்ம நம்புறோம், ஒரு கடவுளை நம்பல அப்படிலாம் கிடையாது. நமக்கு எல்லாமே கடவுள் தான். நமக்கு மரமும் கடவுள் தான், கடலும் கடவுள் தான், கல்லும் கடவுள் தான். மசூதிக்குள்ள பொம்பளை பொம்பளை பெண்களை வந்து நீங்க அலோவ் பண்றீங்களா? மசூதிக்குள்ள பெண்களை அலோவ் பண்றது இல்ல. நீங்க அவங்களுக்கு தனிப்பா தனியா வந்து ஒரு வழிபாட்டு இது வைக்கிறீங்கல்ல. கிறிஸ்தவ இதுல வந்து தலைமை பாதிரியாரா வந்து ஒரு பெண்ணை உங்களால் நியமிக்க முடியுமா? கேரளால முக்கியமா ஜனம் டிவி மாதிரி இந்துக்களுடைய போராட்டங்களை வெளியில கொண்டு வந்த டிவி வேற எதுவுமே கிடையாது. எவனுமே பேச மாட்டான். அதான் பிரச்சனையே. நீங்க ஜனம் கேரளாவுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து ஒரு சில பேருக்குலாம் ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா, இதை பத்தி எவனுமே பேசலையாடான்ற அதப்பதான் தெரியும்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளாவே தென்னிந்தியால ஒரு விஷயம் பேச்சு பொருளா இருக்கு. அது என்னன்னா சனாதன தர்மம். முதல்ல இந்த சனாதன தர்மத்தை எடுத்து வச்சவர் நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்து சனாதன தர்மத்தை டெங்குவோட ஒப்பிட்டு விமர்சனம் பண்ணாரு. உடனே அதுக்கு ரியாக்ஷன் எங்க இருந்து வந்தது அப்படின்னா ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கிட்ட இருந்து அதுக்கு ரியாக்ஷன் வந்தது. இப்போ இந்த சர்ச்சை அப்படியே கேரளால வந்து நின்றுருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளாவோட சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர் சனாதன தர்மத்தை பத்தி சொல்றாரு. சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆன்மீக குருவான ஸ்ரீ நாராயண குரு அவரை வந்து சனாதன தர்மத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நம்ம எடுத்துக்க முடியாது, ஏன்னா சனாதன தர்மம் பிற்போக்குத்தனமானது அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறாரு. இப்போ கேரளா சிஎம்மோட அந்த ஸ்டேட்மெண்ட் சரியா, இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத திரு சரவண பிரசாத் பாலசுப்ரமணியம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கேரள சிஎம் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, ஸ்டேட்மெண்ட்ன்றதை விட அவர் வந்து அவர் செஞ்ச இடம் அதுதான் நீங்க முக்கியமா பார்க்கணும். அது வந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சரி நம்ம இதுலயே வந்து சனாதன தர்மத்திலேயே நிறைய ரெபல்லியஸ் தாட் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து நம்ம தர்மத்துக்குள்ளதான் இருப்பாங்க, ஆனா இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் ரெபல்லியஸ் தாட்டா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து முன்னிருந்து நடத்தியதே வந்து நம்ம வைத்தியநாத ஐயர். ஆனா இன்னைக்கு யாருக்கு அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம இதுலயே வந்து ஒரு சில பழக்க வழக்கங்களை ஆஹ் வந்து மாத்தணும் அப்படின்னு ரெபல்லியஸ் தாட்டோட இருக்கிறவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த ரெபல்லியஸ் தாட்லயே கொஞ்சம் பேர் கொஞ்சம் அட்வான்ஸா போய் பைத்தியமாவவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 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 மாங்க் ஒருத்தர் வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, நேற்று வந்து அந்த அந்த மேடையில அந்த முதல்வர் கலந்து கொண்ட அந்த மேடையில என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயில்களில் வந்து நம்ம வந்து கேரளா கோயில்கள்ல Ninety percentage of the temples பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க அந்த சாதாரணமா உள்ள போகும்போது ஷர்ட்டோ பனியனோ போட முடியாது.
மேல் சட்டை.
நீங்க வந்து ஒரு வேஷ்டியோ ஒரு அங்கவஸ்திரமோ போ வேஷ்டி கட்டிட்டு அங்கவஸ்திரம் போட்டு போறவங்க போறாங்க. ஒரு சில பேர் அதுவும் கூட போட மாட்டாங்க, வெறும் வேஷ்டியோட போவாங்க, அங்கவஸ்திரோட போடாம போறாங்க. இன்னைக்கு நான் திருவனந்தபுரம் கோயில்ல பார்க்கலாம், எல்லா கோயிலையும் பார்க்கலாம், பகவதி அம்மன் கோயில், குருவாயூரப்பன் கோயில், நீங்க எங்க போனாலும் அந்த மாதிரி இருக்கும். அவர் அதை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை எடுத்து, இது நிறைய பேர் வந்து சின்ன வயசுல நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க, நம்மளும் அதை நம்பி இருப்போம். ஏன் வந்து நம்ம சட்டையை கயட்டணும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல நீங்க வந்து எந்த ஜாதியை சேர்ந்தவங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க பூணல் போட்டுட்டு வர்றீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சட்டையை கயட்ட சொல்றாங்கன்னு ஒரு கேவலமான ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க. அதையும் நம்ம நம்பி இருக்கிறோம் ஒரு காலத்துல, இப்போ அதை நம்ம நம்பல. இதைத்தான் அவர் அங்க பேசியிருக்காரு. அவர் அங்க பேசிட்டு என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம், அதனால வந்து இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் லைனையே புடிச்சுக்கிட்டு பினராயி விஜயன் அடுத்து பேசுறாரு. பேசும்போது நானும் அதை ஆமோதிக்கிறேன். அவர் சட்டசபை நினைச்சிட்டார் போல் இருக்கு, அவர் முன்னாடி வந்து முன்மொழிஞ்சிட்டு போயிட்டாரு, இவர் வந்து பின்னாடி வந்து ஆமோதிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, நானும் இதை ஆமோதிக்கிறேன், நாராயண குருவை வந்து நம்ம வந்து ஒரு மா இதுவா எடுத்துக்க முடியாது, சனாதனத்தின் ஒரு பிரதிநிதியா நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா அவரும் இதை வந்து ஆதரிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, சனாதன தர்மத்துல இது பிற்போக்குத்தனமான எண்ணங்கள் இருக்கிறது, அந்த பூணலை போட்டுட்டு வர்றவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த சட்டையை கட்டிட்டு உள்ள வர சொல்றாங்க அப்படின்னு இவரும் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதத்தை எடுத்து வச்சிருக்காரு.
இல்ல, அது முட்டாள்தனமான வாதம் தான்.
பினராயி விஜயன் கிட்ட இருந்து
அப்ப சரியான கருத்து என்னவா இருக்க முடியும்? எதனால நம்ம கேரளால கோயில்கள்ல மேல் சட்டை அணிந்து செல்வதற்கு ஒரு தடை இருக்கு?
இல்ல கேரளால மாத்திரம் கிடையாது. நான் இப்ப சமீபத்துல கர்நாடகால கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், குக்கே சுப்பிரமணியா கோயில் போயிட்டு வந்தேன், தர்மஸ்தலா போயிட்டு வந்தேன். எங்கேயுமே அங்க வந்து ஆகம விதிகளை கரெக்டா ஃபாலோ பண்றவங்க. நான் வந்து தயவு செஞ்சு நம்ம ஊர் கோயிலை பத்தி நான் பேச மாட்டேன். என்ன இங்க பாதி பேர் வந்து ஆகம விதினா என்னன்னு கூட தெரியாது. இவங்களுக்கு தேவையான ஆகம விதியை பிடிச்சிக்குவாங்க, தேவையில்லைன்னா விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நான் நான் அறநிலைத்துறை கோயிலுக்குள்ளேயே போல. பட் எந்த கோயில்களுக்குமே நீங்க கர்நாடகா கோயில்லையும் பல கோயில்கள் அந்த மாதிரி இருக்கு, கேரளால இருக்கு. இவங்க எதுக்கு வந்து உங்களை அந்த வந்து மேல் இதை வந்து கட்டிட்டு வர சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அதுக்குள்ள ஒரு சின்ன ஆராய்ச்சி ஒண்ணு பண்ணணும். அங்க வந்து அந்த சிலைகள், அந்த அந்த கோயில் இருக்கிற கருவறை, இங்க எல்லாமே வந்து ஏன் வந்து இந்த காப்பர் தகடை வந்து பதிப்பாங்க அப்படின்னா, it gives you a positive energy. ஆம்பளைங்க வந்து ஏன் வந்து அந்த ட்ரெஸ் போ அந்த இது போடாம வெறும் அங்கவஸ்திரத்தோட இல்ல வந்து வெறும் பேர் பாடியோட போகணும்னு சொன்னாங்கன்னா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல விழணும். உடனே வந்து பிற்போக்குத்தனமா யோசிக்கிறவன் என்ன சொல்லுவான், ஏன் பொம்பளைங்களுக்கு வரக்கூடாது, பொம்பளைங்க ஏன் அப்படி வராங்க அப்படின்னு. அதனாலதான் பொம்பளைங்களுக்கு பொட்டு வைக்க சொல்றேன். இங்க பொட்டு தான் அவங்கள பொட்டு வைக்கிறாங்கல்ல, இங்கதான் அவங்களோட எனர்ஜி இருக்கு. அங்க வந்து அங்க பொட்டு வைக்கும் போது அந்த பொட்டு வைக்கிறாங்க இல்லையா, அவங்களோட எனர்ஜி சோர்ஸ் இங்க, பெண்களுக்கான எனர்ஜி சோர்ஸ் இங்க. அதனாலதான் வந்து அவங்க வந்து பொட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி சோர்ஸ் இங்க வரும், ஆண்களுக்கு மார்புல வரும். இதுதான் இதுதான் வந்து எல்லாருமே சொன்னது. இதை வந்து காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்காரு, இன்னும் சிருங்கேரி மடத்துல சாமியார்கள் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்க இன்னைக்கு போய் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா, why we have to wear shirt, why we have to remove shirts போய் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வரது என்ன தெரியுமா? Because you know this was a old practice, utilised to find out who is wearing பூநூல் ஆர் நாட்னு விக்கிபீடியால எழுதி வச்சிருக்கான். அதுதான் நம்மளுடைய நரேட்டிவ் செட்டிங், புரியுதுங்களா? அவன் அந்த மாதிரி நரேட்டிவ் செட்டிங் பண்ணிருக்கான். பட் உண்மையான இது இதுதான். இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது, சென்னையிலேயே அந்த மாதிரி பல கோயில்கள் இருக்கு.
சொல்றது ஆன்மீக ரீதியில நீங்க சொல்ற விஷயம் ஏற்புடையதாவே இருக்குன்னு நாம வச்சுக்குவோம். ஆனா இந்த கருத்தை சொல்லி இருக்கிறவரும் ஒரு ஆன்மீகவாதி தான் அப்படின்றத நாம நினைவுல வச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா இப்ப ஸ்ரீநாராயண குருவினுடைய அவர் ஏற்படுத்தின சம்பிரதாயத்தில் வழிவந்த குரு தான் சுவாமி சச்சிதானந்தர்.
ஆமா ஆமா.
அவர் தான் நீங்க சொன்ன இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை பினராயி விஜயன் வந்து முன்மொழிகிறார், வழிமொழிகிறார். அப்போ ஆன்மீகத்துல நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, ஆனா அதே ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இது பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்றாரு,
இப்போ சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா?
சொன்னார்.
அதே உதயநிதி ஸ்டாலின் ஐயா வழி வைகுண்டர் வழிக்கு வந்து இதுக்கு போகும்போது ஏன் சட்டையை கேட்டு போர்வையை போத்திட்டு போனாரு? முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. அவரே தானே இங்க சொன்னாரு சனாதனத்தை ஒழிப்பேன்ட்டார், அங்க போயிட்டு அங்க என்ன பண்ணாரு? அப்போ அவங்க அவங்களுக்கு உங்களுக்கு தேவையானப்ப இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க? இப்போ ஆஹ் ஒரு கலையரசியோ யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படின்னா அவங்க வந்து நானும் ஆகமத்தை ஃபாலோ பண்றேன்னு சொல்லி நடராஜர் சிலைக்கு மீன் மாலையை போடுறாங்க. அவங்களும் ஆன்மீகத்தை பேசுவாங்க, பெரிய சொற்பொழிவாளர்னு அவங்களே சொல்லிக்குவாங்க. சி ஆன்மீகத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே ஒரு ஒரு எந்த வழி வந்தாலும் ஒரு இடத்துல எங்கன்னா ஒரு இடத்துல வந்து தவறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது அதாவது சயின்டிபிக் ரீதியா ப்ரூவ் பண்ணது. உங்களுக்கே தெரியும் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்றது எங்கிருந்து வருது. உதாரணத்துக்கு வந்து சிஆர்என்ஆர் இன்ஸ்டியூட்ல கொண்டு போய் அவன் வந்து ஏன் நடராஜர் சிலையை வச்சிருக்கிறான்றதுக்கான எவ்வளவு விளக்கங்கள் நம்ம கொடுத்துருக்கிறோம். எங்கிருந்து பாசிட்டிவ் எனர்ஜி வருது, எங்கிருந்து நெகட்டிவ் எனர்ஜி வருது, அது எப்படியும் கோயிலுக்குள்ள வரும்போது எப்படி அது வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த எந்திரத்துக்குள்ள எப்படி அதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்றது எல்லாமே நம்ம எல்லாமே விளக்கி சொல்லியிருக்கிறோம். இவ்வளவும் தெரிஞ்சும் இவ்வளவும் இருந்தும் ஒரு சில பேர் வந்து ரெபலியஸ் தாட்ன்ற பேர்ல வந்து அவங்க இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. But where is the proof நான் கேட்கிறேன். பிராமணர்கள் அல்லாதவர்கள் நடத்துற கோயில்லையும் ஒரு சில கோயில்ல சட்டை கைட்டு போக சொல்றாங்களா இல்லையா அவங்கள? அப்ப என்ன பண்றீங்க? பிராமணர்கள் அல்லாதவர்கள் கோயில், இப்ப நீங்க வந்து ஒரு பச்சையம்மன் கோயிலுக்கு போறீங்க, பாண்டி முனீஸ்வரர் கோயில் போறீங்க, அந்த கோயில்ல ஐயருங்கெல்லாம் சட்டை கட்டு தான் கருவறைக்குள்ளேயே போறாங்க. ஏன் அப்படி போறாங்க? அவங்க யாரும் பூணூல் போட மாட்டாங்க. அதே மாதிரி பூணூல்ன்றது வந்து என்ன பிராமணர்களுக்கு மட்டும்தான் உரித்தானதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ செட்டியார்கள் வந்து நகை பண்ற செட்டியார்கள் இருக்காங்க, அவங்க வந்து பூணூல் போட்டிருக்காங்க. எத்தனையோ சௌராஷ்டிரா பேசுற சௌராஷ்டிரா மொழி பேசுற மதுரைக்காரங்களை வந்து அவங்க வந்து பூணூல் போட்டிருக்காங்க. அவங்களோட இது வந்து நெய்தல், அந்த தறி நெய்யறாங்க, அவங்க பூணூல் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் சட்டை கேட்டு போறாங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது சட்டை கேட்டு போகும்போது அவங்கள வந்து நீங்க பிராமணர் நினைச்சுக்குவீங்களா? கிடையாது இல்ல. அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. அதை சொல்றேன், அவங்களுடைய அடிப்படை விவாதமே இங்க அடிபட்டு போகுது. பிராமணர்கள் அல்லாத கோயில்கள் கூட ஒரு சில கோயில்கள்ல உங்களை சட்டை கேட்டு போக சொல்லுவாங்க. பிராமணர் இது வந்து எப்படின்னா, இது வந்து மெஜாரிட்டி வந்து நீங்க சனாதன தர்மத்து மேல இருக்கிற இதுன்றது விட முதல்ல வந்து இந்த பிராமண துவேஷத்துல வந்து நிக்குது. எங்க கொண்டாந்து நிறுத்துறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தோட மெயின் முதல் அட்டாக் வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா பிராமண துவேஷத்துல வந்து நிற்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் காசு வருதோ வரலையோ, எது வருதோ இல்லையோ, அவங்க இன்னைக்கு நின்னு அந்த கோயில்ல எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? இப்ப நீங்க அதை அட்டாக் பண்ணீங்கன்னா தானே அடுத்து நம்ம சனாதனத்து மேல கை வைக்க முடியும். சோ இது வந்து எங்க வந்து முடியுன்றது எங்க வந்து முடியுன்றது நமக்கு தெரியும்.
சரி.
சோ மெயின் அட்டாக் அங்க வருது.
இப்போ இது வந்து ஒரு systematic attack on Hinduism that begins with பிராமின்ஸ்னே நம்ம வச்சுக்குவோம். ஆனா இதை வந்து பினராயி விஜயன் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா நாம அப்படி சொல்லலாம். ஆனா இந்த விஷயம் பினராயி விஜயன் என்ன சொல்றாருன்னா, இந்த கருத்துக்கள்லாம் ஸ்ரீ நாராயண குரு கிட்ட இருந்து வந்தது, அவரை வந்து சனாதன தர்மத்தினுடைய ஒரு பிரதிநிதியா ப்ரொஜெக்ட் பண்றாங்க, அது கிடையாது. ஏன்னா அவர் வந்து one caste one religion one God அப்படின்ற தியரியை வந்து ப்ரப்போஸ் பண்ணாரு. அப்போ ஒன் கேஸ்ட் அப்படின்ற கான்செப்ட் சனாதன தர்மத்துல இல்ல, ஒன் ரிலீஜன் அப்படின்ற கான்செப்ட் சனாதன தர்மத்துல இல்ல, ஒன் காட் அப்படின்ற கான்செப்டும் இல்ல. அப்புறம் எப்படி அவரை நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்றத அவர் எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்கு.
இல்ல, அது மூணுமே தவறு தானே. இந்த கேஸ்ட்ன்ற சிஸ்டம் எங்கிருந்து எப்போ வந்துச்சு? நம்ம கிட்ட இருந்துச்சா? நம்ம இந்துக்கள் அப்படின்றத ஒரு இது தானே இருந்தோம். நம்மள ஜாதி வாரியா யார் பிரிச்சாங்கன்றதை நீங்க பின்னாடி போய் பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருமே. நம்ம சனாதன தர்மத்துல சொல்றது அந்த அவர் சொன்ன அந்த ஒன் கேஸ்ட் ஒன் ரிலீஜியன் அந்த இதெல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒன் காடுன்றாங்கல்ல, ஒன் காடுன்றது இங்க எந்த காடுன்றது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். நம்ம எல்லாமே வந்து சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுளை நம்ம நம்புறோம், ஒரு கடவுளை நம்பல அப்படிலாம் கிடையாது. நமக்கு எல்லாமே கடவுள் தான். நமக்கு மரமும் கடவுள் தான், கடலும் கடவுள் தான், கல்லும் கடவுள் தான். அப்படி கிடையாது, நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம சோர்ஸ் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய சோர்ஸ் வந்து இன்னொருத்தரை பார்த்து நம்ம ஏன் வந்து வணங்குறோம், ஒருத்தரை பார்த்து நம்ம ஏன் வணங்குறோம்னா அவங்களையும் நம்ம அவங்களுக்குள்ள வாழ்ற கடவுளையும் நம்ம கடவுளா மதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாமும் கடவுளும் ஒன்றுதான். அப்ப நமக்கு ஒரு தான் ஒண்ணுதான் கடவுள், ஒரு ஒரு கடவுள் தான். பல ரூபத்துல நம்ம வழிபடுறாலும் கடவுள் ஒண்ணுதான். நமக்கு ரிலீஜனும் ஒண்ணுதான், நமக்கு ஜாதியும் ஒன்றுதான். நம்ம ஜாதியை நம்ம பிரிக்கலைங்க, நம்ம ஜாதி நம்ம பிரிக்கலையே. அதை யார் வந்து பிரிச்சது? அவனுடைய வசதிக்காக, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வசதிக்காக எவனோ ஒருத்தன் பிரிச்சு விட்டு நம்மளை வந்து மோத விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம இன்னமும் ஆனா இன்னைக்கு இவங்க செய்யற பல பல காரியங்களால இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே அதை வந்து உடைச்சிட்டு ஒன்னா வந்து வர முயற்சிக்கிறோமா? இப்போ பங்களாதேஷ்ல வெட்டுப்படுற ஹிந்து அவனு நிக்க வச்சு நீ எந்த ஜாதின்னு கேட்டா வெட்டுறானுங்க இல்லையே. நீ ஹிந்து அதனால அவன் கொல்றான். அதே மாதிரி பாகிஸ்தான்ல நீ ஹிந்து அதனால அவன் கொல்றான். மத்த எல்லா நாட்டிலையும் வந்து நம்மள வந்து அடிக்கும் போது, மத்த இதுல எல்லாம் அடிக்கும் போது என்னன்னு கேட்டு கொள்றான். அவன் ஹிந்துன்ற ஒரு நாள் கொல்றான். எந்தனுமே ஜாதி, நீ உயர் ஜாதி அதனால நீ தப்பிச்சு போ, நீ கீழ் ஜாதி நீ செத்து போ, நீ எவனும் சொல்றது இல்லையே. அப்படிலாம் கிடையாது. அந்த கான்செப்டை நமக்குள்ள நமக்கு இங்க நமக்கு இப்பதான் நம்ம உணர ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்தியாவில இப்பதான் நம்ம உணர ஆரம்பிச்சிருக்கோம். நம்மள ஜாதி வாரியா பிரிக்க பாக்குறானுங்க, ஜாதி வாரியா தே ஜாதி வாரி வாக்கெடுப்பு நடத்தணும், ஜாதி வாரி ஜாதி எவ்வளவு இருக்குன்னு நடக்கணும்னு குதிக்கிறாரே ராகுல் காந்தி. அதே குதிய வந்து அவர் வந்து மத்த மதத்துக்குள்ள போய் பேச முடியுமா? அவர் என்ன சொல்லுவாங்க? நம்ம கிட்ட எப்படி பூசி முழுகுவாங்க? நம்ம மத்ததுல எல்லாம் ஜாதியே இல்லைன்னு கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயும் ஜாதி இருக்குது, அவங்களுக்குள்ளேயும் வேறுபாடுகள் இருக்கு, அவங்களுக்குள்ளேயும் அடி அடி நடக்குது, தகராறு நடக்குது, அதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டோம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நாராயணகுரு சொன்னதுல நான் முழுக்க முழுக்க வந்து நான் உடன்படுறேன். நமக்கு இருக்கிறது ஒரு கடவுள் தான், ஒரு ரிலீஜியன் தான், ஒரே ஒரு கடவுள் தான். அதுல எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. அவர் வந்து அவர் சொன்னது ஒரே கேஸ்ட் தான். நமக்கு எல்லாமே ஒரு கேஸ்ட் தான். நம்ம ஹிந்து அப்படின்ற ஒரு ஒரு கேஸ்டுக்குள்ள இருக்கிறோம்.
சனாதன தர்மம் அப்படின்னு ரிலிஜனுக்குள்ள இருக்கிறோம், நமக்கு ஒரே கடவுள் தான். அது எந்த கடவுள் எந்த ரூபத்துல வேணா நீங்க வேண்டிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. பட் நமக்கு எல்லாம் ஒரே ஒரு கடவுள்.
ஸோ இந்த விஷயத்துல இப்ப எதிர்கட்சிகள் வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வைக்குது. அங்க வந்து பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்காகத்தான் பினராயி விஜயன் இப்படி செய்யறாரு அப்படின்ற முதல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்ப இந்து சனாதன தர்மத்தை திட்டுனா மைனாரிட்டிகள் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்றதே அவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு வன்மமான குற்றச்சாட்டு இல்லையா?
இல்ல, அவங்க அதை விரும்புறாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா?
இல்ல அதுதான் அப்படி சூழ்நிலையில நாம இப்படி பாஜக ஒரு குற்றச்சாட்டு வைக்குதே அப்படின்றதுதான் கேள்வி.
பினராயி விஜயனுடைய அதான் அதான் சொல்லுங்க.
அப்போ பாஜக வந்து டிவைட் பண்ணுதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல மக்களை.
இல்ல இல்ல மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அவங்க பண்ணிதானே ஆகணும், பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஒன்று நடக்காம இல்லையே. அவரு அவர் பொண்ணையே வந்து அவர் கொடுத்ததே வந்து ஒரு மைனாரிட்டிக்கு தான் கொடுத்திருக்காரு. அவரை வந்து அவர் வந்து பார்ட்டியில வந்து ஒரு முக்கியமான பதவி கொடுத்திருக்காரு, அமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? Minority appeasement is been going on in Kerala for long time. இது ஒன்றும் புதுசு ஒண்ணு கிடையாது. BJP வந்து இதனாலன்னு கிடையாது. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் ஒரு விதத்துல உண்மைதான். நீங்க சனாதன தர்மத்தை எதிர்த்து நீங்க பேசினாதான், எங்க உதயநிதி ஸ்டாலின் எங்க போய் பேசினாரு? சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க இல்லையா? அப்ப அங்க போய் தானே அவர் பேசினாரு. அதே மாதிரிதான் இவங்களும் கேரளாவை பொறுத்த வரைக்கும் சனா கேரளா வந்து எப்படின்னா தே பீன் அவங்க வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்தி கிடையாது, ரொம்ப நாளாவே இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பார்ட் தான் அவங்க சொல்றது கரெக்ட் தான். சனாதனத்தை இப்ப நீங்க சனாதனத்தை திட்டுனீங்க அப்படின்னா, ஓ ஓகே சனாதனத்தை திட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி இவர் நம்மளுக்கு பாதுகாப்பா இருப்பாரு அப்படின்னு. இப்போ காங்கிரஸ் வந்து அங்க ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் மைனாரிட்டி ஓட்ஸ் நல்லாவே கவர் பண்ணி வர்றாங்க எங்க இதை பொறுத்த வரைக்குமே, கேரளாவை பொறுத்த வரைக்குமே. அப்போ அந்த ஓட்டுக்களை சிதறடிக்கவும் அவங்களுடைய கவனத்தை இவங்க பக்கம் திருப்பவும் கூட பினராயி விஜயன் இந்த இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மேடையை யூஸ் பண்ணிருக்கலாம். அப்படிலாம் இல்லாமலாம் இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் கம்யூனிச கொள்கைகளை இனிமே அவங்களால பேச முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, கம்யூனிச கொள்கைகளா அவங்க வந்து ஒரு அதை வந்து பேசவே முடியாது. ஏன்னா இனிமே இப்போ முன்னாடி எல்லாம் உங்களுக்கே தெரியும், கேரளால நீங்க நினைச்ச இடத்துல ஹர்த்தால்னுவாங்க, டமால் கதவு மூட்டு கடையை மூட்டு உட்காந்துருவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. என்ன காரணம்னா நிறைய எதிர்கட்சிகள் நிறைய பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு காலத்துல காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் அவ்வளவு சப்போர்ட், எப்ப ஹர்த்தால் நடந்தாலும் கம்முன்னு இருப்பாங்க, ஒன்னும் கேட்க மாட்டாங்க. இப்ப அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க. போதாத வரைக்கும் BJP உள்ள இறங்கி இனிமே இந்த மாதிரி ஹர்த்தால் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வந்து டிகிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நவ் இப்ப பாத்தீங்கன்னா ஹர்த்தாலே கிடையாது. அந்த மாதிரி இவங்களுடைய கம்யூனிச கொள்கைகளை முன்னிறுத்த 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 அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுது. பட் இப்போ அப்படி கிடையாது. They have to listen. அப்போ வந்து என்ன பண்ணுனா வேற வழி கிடையாதுன்னா அவங்களை அப்பீஸ் பண்றதுக்கு, மைனாரிட்டியோட ஓட்டு அப்பீஸ் பண்றதுக்கு அவங்க சனாதன தர்மத்தை எதிர்த்து தான் ஆகணும். வேற வழி கிடையாது. ஏன்னா இப்போ they are also losing Christianity votes. Malabar Christians வந்து they are they are moving towards B J P because Malabar Christians are also hurt by the love jihad. நீங்க அதை படிச்சிருப்பீங்க. அவங்க வந்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்திச்சு இதுவே கொடுத்தாங்க. இந்த மாதிரி மலபார் கிறிஸ்டியன்ஸ் அவங்க வந்து எந்த வித அரசியலுக்குள்ளும் வராம இருந்தவங்க அவங்களே வந்து உள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய பெண்கள் கூட லவ் ஜிஹாதுல பாதிக்கப்பட்ட போது ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க திரும்பி கூட பார்க்கல, எந்த உதவியும் செய்யல. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் என்ன பண்ணுவாரு, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்குள்ள தான் போயாகணும். அப்படி பண்றதுக்கு அவர் சனாதன தர்மத்தை தாக்குறார்.
இப்போ இப்படி சனாதன தர்மத்தின் மீதான ஒரு அட்டாக்குன்னு நாம இதை பாக்குறோம்னா, BJP அது கவுண்டர் கொடுக்கணும்னு நினைச்சா அவங்க நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது விளக்கங்களை அவங்க தரதுல எந்தவித தடையும் கிடையாது. ஆனா BJP என்ன திரும்ப சொல்லுது அப்படின்னா, நீங்க இந்து மதத்தையே தொடர்ந்து அட்டாக் பண்றீங்க, மைனாரிட்டி ரிலீஜனை பத்தி உங்களால இப்படி கேள்வி கேட்க முடியுமான்னு திரும்ப சொல்றாங்க. இப்போ ஒரு மதத்தின் மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, அதுவும் அந்த மதம் சார்ந்த ஆன்மீக தலைவர்களுடைய ஒப்புதலோட வைக்கப்படுது அப்படிங்கும்போது நாம ஏன் சம்மந்தமே இல்லாம நீங்க மைனாரிட்டி ரிலீஜன் அட்டாக் பண்ண முடியுமான்னு அவங்க பக்கம் திசை திருப்பணும்.
அதாவது வேற்றுமையை நீங்க பேசும்போது இந்த இடத்துல மாத்திரம்தான் வேற்றுமை இருக்குன்னு நீங்க சொல்றதுதான் தவறுன்னு நாங்க சொல்றோம். வேற்றுமை இருக்கு, ஓகே ஃபைன். ஒரு சில இடத்துல வந்து அதாவது மேல் மட்டம் கீழ் மட்டம் அந்த மாதிரி ஒரு பிரிவினை இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்றீங்க, கொண்டு வர்றீங்க, ரைட்டு. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அதிகமான தடவை தனக்குத்தானே இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு தனக்குத்தானே வந்து அதை அந்த அதுக்குள்ள மாறுதலை கொண்டு வந்ததுன்னு சொன்னா சனாதன தர்மம் மட்டும்தான். சதி திட்டம் இருந்துச்சு, பெண்கள் போய் இறந்துட்டு இருந்தாங்க, அவங்க கணவர்கள் மாரோட சதி திட்டம் இருந்தது, போய் உடன்கட்டை ஏறிட்டு இருந்தாங்க. யார் அதை எதிர்த்து போராடினது? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ராஜாராம்.
யாரு? ஆ யார் அவரு? அவர் ஒரு இந்து தானே. அது போல எத்தனையோ திட்டங்கள் இருந்தது. இவங்க சொல்ற மாதிரி ஆஹ் தீண்டாமை இருந்தது, எல்லாமே இருந்தது. அப்படி எல்லாத்தையுமே அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட இல்லை, இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய மாறுதலுக்கு உட்பட்டு நிறைய சேஞ்சஸ்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கும் நீங்க சொல்ற அக்செப்ட் ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணணும்னா அதை அக்செப்ட் பண்றது சனாதன தர்மம் மட்டும் தானே. அப்படி பண்ணதான நிறைய ரிஃபார்ம்ஸ் நம்ம பண்ணிருக்கோமா இல்லையா? இந்த கோயிலுக்குள்ள போக கூடாது, அந்த கோயிலுக்குள்ள போக, அது எல்லாத்தையும் ரிஃபார்ம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி பண்ணிட்டே வரும்போது நீங்க மறுபடியும் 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 அங்கேயே வந்து நின்னா என்ன அர்த்தம்? அப்போதான் கோபம் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, மசூதிக்குள்ள பொம்பளை பொம்பளை பெண்களை வந்து நீங்க அலோவ் பண்றீங்களா? மசூதிக்குள்ள பெண்களை அலோவ் பண்றது இல்ல, நீங்க அவங்களுக்கு தனிப்பா தனியா வந்து ஒரு வழிபாட்டு வைக்கிறீங்கல்ல. கிறிஸ்தவ இதுல வந்து ஆஹ் தலைமை பாதிரியாரா வந்து ஒரு பெண்ணை உங்களால் நியமிக்க முடியுமா? இல்ல ஒரு போப்பை வந்து நியமிக்க முடியுமா? அந்த மாதிரி அவங்களுக்கும் நிறைய இருக்கு. அப்ப நீங்க பேசும்போது ஒரு பிரச்சனைகள்னு பேசும்போது எல்லா இதுலயும் பேசுங்க, அதுதான் நாங்க சொல்றோம். பட் இவங்க என்ன பண்றாங்க, திரும்ப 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 இந்து மதத்தையே வந்து சொல் குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்க சொல்ற குறைகளையும் நாங்க ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது இவங்க சொல்றாங்களே, ஒரு நீங்க சொன்னீங்கல்ல இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி, அந்த இதுக்குள்ள இருந்தே வந்து சொல்றாங்க, ஒரு இவரே வந்து சொல்றாரு அப்படின்னு. அதுதாங்க சனாதன தர்மத்தின் அழகு. நாங்க நீ நாத்திகனா கூட இருந்துட்டு போ, புரியுதுங்களா? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க சனாதன தர்மத்துக்குள்ளேயே இருக்கலாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுங்க, நான் வந்து எனக்கு நான் வந்து இயற்கையை வழிபடுறவன், ஆனா எனக்கு வந்து கடவுள் சிலைகளை நான் நம்ப மாட்டேன், சிலைகளை நம்புறது இல்லை, கடவுளை நம்புறது இல்லைன்னு சொல்லிட்டு கூட நீங்க இன்னும் கூட நம்மளோட இதுல வந்து சனாதன தர்மத்துல இருக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? அந்த இதுல இந்து தர்மத்துல இருக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? எங்க ஒரே ஒரு ஒரு ஏத்திஸ்ட், அதாவது வந்து ஒரு கடவுள் மறுப்பாளனை வேற ஒரு மதத்துல நீங்க காட்டுங்க பார்க்கலாம், காட்ட முடியுமா உங்களால?
நீங்க வந்து கடைசி வரைக்கும் நீங்க நம்பினாதான் நீங்க அந்த இதுலயே உயிரோடவே இருக்க முடியும். ஏன் ஃபாரூக் தெரியாதா உங்களுக்கு? அவரு வந்து திகா கட்சியில இருந்தாரு. அவர் வந்து நான் கடவுளை நம்புறது இல்லைன்ட்டாரு. என்னாச்சு அவருக்கு? அந்த கேஸ் இன்னும் கேஸ் இன்னும் நடந்துட்டு இருக்கா இல்லையா? அந்த மாதிரிதான். அதனால ஆனா நம்மளுக்கு அப்படி கிடையாது. நான் கடவுளை நம்புறது இல்லை, நம்பாம போ, எனக்கு கடவுளை பிடிக்காது, பிடிக்காம போ, இருந்துட்டு போ, அவ்வளவுதான். நம்ம எதுவுமே பண்ண போறது இல்லை, நம்ம போய் அவனை போய் கன்வின்ஸ் பண்ண போறது இல்லை, அவனை போய் எதுவுமே பண்ண போறது இல்லை. ஆனா இவங்க என்ன தெரியுமா, நம்மளுடைய அக்செப்டன்ஸை வீக்னஸா எடுத்துக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. நம்ம ஒத்துக்கிறோம், ஆமாங்க ஒரு சில இது இருந்தது, ஆனா அதை சரி பண்ணிடுவோம், சரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல்லுங்க, நம்ம சொல்றோம்ல, அதுதான் தப்பு. நம்ம இனிமே எப்படி பேசணும்னா, மத்த மதத்தை போய் பாரு, எங்க மதத்தை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நாங்க பேச ஆரம்பிச்சோம்னா அப்ப அப்பதானே முடியுது, அப்பதானே வந்து எங்க மேல இருக்கிற அட்டாக் முடியுது. நீங்க ஏன் திரும்ப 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 வந்து இந்துவிசம் வந்து சனாதன தர்மம் இதையே வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, there is no feedback for that. நம்ம வந்து திரும்ப வந்து அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். சாய் தீபக் மாதிரி ஆட்கள், ஆனந்த் ரங்கநாதன் மாதிரி ஆட்கள், Annamalai மாதிரி ஆட்கள், அவங்க வந்து திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பவன் கல்யாண் மாதிரி வந்து ஒரு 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 ஆட்கள் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, திரும்ப திரும்ப அவரை தான் கேட்டாரு, எலெக்ஷன் கேம்பெயின் தான் கேட்டாரு, உங்களுக்கு சனாதன தர்மம்னா உங்களுக்கு நான் அவ்வளவு நக்கலா போச்சா, திரும்ப திரும்ப நீங்க அதையே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியே நீங்க போய் மத்த மதத்தை பத்தி பேசுங்கன்னு அவரும் தான் பேசியிருக்காரு. எலெக்ஷன் கேம்பெயின்லேயே அதை பேசியிருக்காரு. ஏன் பேசுறாரு அப்படின்னா, இதுதான் பிரச்சனை. நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா இதுங்க வந்து தலைமையில ஏறி உட்காந்துருவாங்க. நம்ம மதத்துல என்ன கரெக்ஷன்ஸ் இருக்கோ, என்ன தவறுகள் இருக்கோ அதை நம்ம பண்ணிக்கலாம், நம்ம பண்றதுக்கு ரெடி, அதை அக்செப்ட் பண்றதுக்கும் ரெடி. காஞ்சி மகா பெரியவர் முதற்கொண்டு அவரே சொல்லியிருக்காரு, you can be an atheist in Hindu religion, you can be an atheist, நீ வந்து இருந்துக்கலாம், நீ கடவுள் மறுப்பாளனாக கூட நீங்க இருந்துக்கலாம், ஆனா மத்த மதத்துல இருக்க முடியுமா? முடியாது. அதனாலதான் சொல்றோம், போதும் எங்களுக்கு நீங்க கொடுத்த அட்வைஸுங்களும் போதும், எங்களுக்கு கொடுத்த நீங்க இதுகளும் டைரக்ஷன்ஸும் போதும். எங்களுக்கு இப்ப எங்களை வந்து நட வழி நடத்துறதுக்கு ஆன்மீக பெரியவர்கள் இருக்கிறார்கள், புதிதாக இள கிளம்பி வரும் Annamalai போன்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள், அவங்க வழியில் நாங்க நடந்துக்கிறோம், உங்க பொழப்பு மட்டும் நீங்க பாத்துங்க. அரசியலுக்குள்ள இதை கொண்டு வராதீங்க. நீங்க அரசியலுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அப்ப நாங்க கண்டிப்பா கேட்க தான் செய்வோம். நீங்க ஒரு அரசியல்வாதி, நீ வந்து முதல்ல உனக்கு
இது அரசியல், இப்ப இது அரசியலுக்குள்ள வந்துருச்சு. இப்ப இது வந்து கேரளால எந்த விதமான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது நம்ம கொண்டு போற இதை பொறுத்து தான் இருக்குது. இப்ப சபரிமலையில எவ்வளவு பெரிய இம்பாக்டை கொண்டு வந்தாங்க. சபரிமலையை வந்து it it united everybody, every Hindus and all this stuff. But then what happened to the election after that? We lost. Because அந்த மொமெண்டம் கொண்டு போறதுல நம்ம நம்ம இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, அந்தந்த பிரச்சனை அந்தந்த இடத்துல நீ மீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். அதுக்கு காரணம் ஒரு சில மீடியாக்களும் அதை கவர் பண்றதும் கிடையாது. நம்ம வந்து போலீஸ் உதவி இல்லாமல், கோர்ட் உதவி இல்லாமல் சபரிமலையில எந்த அளவுக்கு நம்ம காவல் காக்க முடியுமோ காத்து அந்த சபரிமலையோட கண்ணியத்தை நம்ம காத்தோமா இல்லையா? அது வந்து எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. அங்கங்கிருந்தெல்லாம் கிளம்பி வந்தாங்க. திருப்தி தேசாய் எல்லாம் வந்து ஆஹ் இதுல இருந்து கிளம்பி வந்தா, உத்தரப்பிரதேச இருந்து கிளம்பி வந்து she wants to enter Sabarimala, but then she was turned up. Trivandrum airport திருப்பி அமுச்சு விட்டாங்க அவளை. அந்த மாதிரி எல்லார் கவனத்தையும் ஈர்த்த போராட்டம் சபரிமலை போராட்டம். அதே மாதிரி திருவனந்தபுரத்துல வந்து திருவனந்தபுரம் கோயிலுக்குள்ள வந்து இஸ்லாமியர்கள் ரெண்டு மூணு பேர் உள்ள போயிட்டு வந்தது. நம்ம வந்து அதை அதோடைய மொமெண்டமா கொண்டு போறது இல்லை. But it had an impact. ஒரு டைம்ல ஒரு இது it had an impact. ஏன்னா Suresh Gopi was very vociferous. அவர் வந்து அந்த சபரிமலை போராட்டத்துல ரொம்ப ரொம்ப இதுவா பேசிக்கிட்டு இருந்தாரு, ரொம்ப இதுவா பேசிட்டு இருந்தாரு. You will not believe, Thrissur M P தேர்தல்ல இது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாருமே சொன்னாங்க நாங்க சுரேஷ் கோபிக்கு தான் போடுவோம்னு சொல்லி. அதனால ஏன்னா that impact was there. அந்த இம்பாக்டை வந்து அவங்க அந்த அந்த இடத்துல முக்கியமா B J P took it very seriously. அந்த மாதிரி ஸ்டேட் ஓவர் மூலியமா நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா இது வந்து இது வந்து ஒரு பேச்சு பொருளை ஆக்கணும். இது என்ன ஆகும்னா, ஜனம் டிவி எடுத்துக்கோங்க, ஜனம் டிவி மாதிரி, அதுவும் கேரளால முக்கியமா ஜனம் டிவி மாதிரி இந்துக்களுடைய போராட்டத்தை வெளியில கொண்டு வந்த டிவி வேற எதுவுமே கிடையாது. எவனுமே பேச மாட்டான், அதான் பிரச்சனையே. நீங்க ஜனம் கேரளாவுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து ஒரு சில பேருக்குலாம் ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா, இதை பத்தி எவனுமே பேசலையாடான்ற அதப்பதான் தெரியும். அவங்க அவ்வளவு அழகா வந்து போடுறாங்க. அந்த மாதிரி நமக்கு நம்மளுடைய போராட்டத்தை பத்தி பேசுறதுக்கும் நம்மளுக்கும் ஆட்களும் வேணும், இதுவும் வேணும். அது மொமெண்டம், அந்த மொமெண்டம் குறையாம நம்ம கொண்டு போனா கண்டிப்பா இதுல வந்து ஒரு பேக்லாஷ் இருக்கும், கண்டிப்பா இதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கத்தான் செய்யும்.
இத்தனை நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
வணக்கம்.